ஹே டேஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நான் உங்கள் சரவணா, பொள்ளாச்சி சரவணா. இன்றைக்கி ஒர்க்குக்கு வந்துட்டுங்க. மணி பார்த்தீங்கன்னா 8:30 ஆச்சு. 7 மணிக்கு ஒர்க்குக்கு வந்துட்டேன். இன்றைக்கி என்ன நினச்சி அப்படிங்கிற வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Болтать березкой вдоволь про него и про любовь.
ஒர்க்குக்கு வந்துட்டேங்க. ஒர்க்குக்கு வந்து லோக்கல்லே தான் வேலை. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 காய் அந்த மாதிரி உரிச்சிருப்பேன். ரெகுலராக போகிற வியாபாரிக்கு தான் வேலைக்கு வந்திருக்கோம். பாக்கி எல்லாரும் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம பூபதி போய் டீ வாங்கிட்டு வந்தான். அந்த டீ குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம முருகேசன் இப்போ தான் வந்தான். அவன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறான். அவனை கூப்பிட்டு அப்படியே டீ வாங்கிட்டு வந்தான். மூர்த்தி அவன் இப்படி தான் வந்தான். அவன் வந்து ஒரு 20-30 காய் உரிச்சான். டீ வந்துச்சுன்னா அவன் டீ குடிக்க போயிட்டான். அப்புறம் ஃபுல்லாக அந்த இடத்துல சேறு சகதியமாக இருக்குங்க. அங்கே தான் நான் வசி போட்டிருக்கேன். சேறு சகதியாக இருக்குது. அந்த இடத்துல ஹோல்சேல் பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உரிகாய்க்குள்ளே மட்டைக்காய் இருக்குது. இதையும் எடுத்து ஹோல்சேல் பண்ணணும். வசி பார்த்தீங்கன்னா திரும்பிக்கிச்சுங்க. நான் ஒரு வாக்கில் போட்டேன், அது ஒரு வாக்கில் போய் நின்றுக்குச்சு. பிடிங்கி எந்த சைடு போகலான்னு பார்த்தா இங்கே சேராக இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் நிற்கிற இடமே கொஞ்சம் வழுக்கலாக தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் வழுக்கிற மாதிரி தான் இருக்குது. பிடிங்கி அங்கே போட்டால் எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் அதிகமாகவே வழுக்கும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஃபஸ்ட் இந்த காயில் ஓர்சல் பண்ணிவிட்டு கொஞ்சம் முன்னாடி பிடிங்கி போடலான்னு பார்க்குறேன். முருகேசன் இப்போ தான் வந்திருக்கான். அவன் எங்கே போடுறான்னு தெரிஞ்சால் தான் நமக்கு இந்த மாதிரி வசி பிடுங்கி போட முடியும். ஏன்னா ஒருவேளை அவன் இங்கே வந்து போடலாம், அந்த நேரம் போடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வசி பிடுங்கி போட முடியும். ஆனால் இந்த இடத்துல காய் இல்லை, போட்டால் இந்த இடத்துல போடணும். அப்படி போடுற மாதிரி இருந்தால் இந்த இடத்துல மட்டை விழுகும். இந்த மட்டைக்காய்க்கு வந்து மட்டை மூடாத அளவுக்கு எடுத்து விட்டு தான் போடணும். நான் எத்தனை காய் இந்த மட்டைக்குள்ள இருக்குன்னு தெரியல, களைச்சி பார்த்தா தான் தெரியும். அப்போல்லாம் இருந்தது எடுத்துட்டேன். இருந்தாலும் செக் பண்ணுறது நல்லது இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு காய்க்குள்ளே கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா நான் போடும்போதே பார்த்தீங்கன்னா வசி திரும்பிடுச்சு. நான் ஒரு வாக்கில் போட்டேன், வசி திரும்பிடுச்சு. உள்ளே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உள்ளே பூரா உரிகாய் இருக்குது, மட்டைக்காய் இருக்குது. சாரி, கம்மியாக தான் இருக்கும் போல் இருக்கு. ஆமாங்க, கம்மியாக தான் இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு 4-5 காய் தான் இருக்கும் போல் இருக்கு. அவன் பழனிசாமி பார்த்தீங்கன்னா குரங்கு விலாக் பண்ணுற வீடியோவை பார்த்துட்டு வர்றான். பெஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு அது மட்டை காயம் தான் நினச்சேன் நான், மட்டை. இதுக்கு குளிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு சேர்ந்து ஆகிட்டு பக்கத்தில் ஒன்று இருக்குது, அங்கே போய் உரிக்கணுங்க. என்ன இது சாப்பிட்றக்குள்ளே இங்கே முடிஞ்சு நினைக்கிறேன். முடிஞ்சிருமா? சாப்பிட்றக்கு முடியாதுங்க, சாப்பிட்றக்கு முடியாதுங்க, சாப்பிட்றக்கு முடியாது. இங்கே சாப்பிட்டதுக்கப்புறம் தலைக்கு 150 காய் உரிக்க வேண்டியது வருமாம்மா. அப்போ இங்கேயே மணி 12,000 நினைக்கிறேன், 11:30 ஆயிரும். பார்க்கலாம் எத்தனை மணிக்கு வேலை முடியுது அப்படிங்கிற பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவிலையும் ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணுறவங்க பொள்ளாச்சி சரவணன் டச் பண்ணிங்கன்னா வரும். அங்கே போய் நம்மளை பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்க, எல்லாம் உரிக்க கன்னியூ பண்ணிட்டாங்க. நம்மளும் அப்படியே உரிக்க ஆரம்பிக்கலாம். என்னை தவிர இங்கே நம்ம கேங்கில் இருக்கவங்க தான் என்னோடய வீடியோவில் அதிகமாக வருவாங்க. நான் பார்த்தீங்கன்னா இன்ட்ரடக்ஷன் மட்டும்தான் என் ஃபேஸ் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம கோ ஒர்க்கர்ஸோட ஃபேஸ் தான் வரும். அப்படியே கன்டினியூ பண்ணலாங்க. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 ஆச்சுங்க. இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு போகிறோம். மழை வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சனா படத்தில் வர்ற மாதிரி பயங்கர இருட்டாயிடுச்சு. மழை வரும்போது இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம கொத்துக்கார் மூடிட்டு சாப்பிட்றதுக்கு போங்க அப்படின்னாரு. காயெல்லாம் மட்டை மழை வந்தால் நனையாமல் மூடிட்டு மட்டை போட்டு மூடிட்டு அப்புறம் சாப்பிட்றதுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நம்ம பழனிசாமி பார்த்தீங்கன்னா மூடிட்டு எடுத்து போடுறான். சாரி, மூடுறதுக்கு எடுத்து போடுறான். அதுதான் நம்ம ஹரி அதான் பண்ண. நம்ம ஹரி பார்த்தீங்கன்னா மூடிட்டு இருக்கான் காயை. ஆமாம், காயை எங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, காயை மூடிட்டு போகிறோம். ஆமாங்க, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. நாங்கள் அப்படியே சாப்பிட்டு வந்து வீடியோ கண்டினியூ பண்ணிட்டேங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காய் பிரித்தாச்சு. காய் மட்டை போட்டு ஒரிசல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நானும் மட்டை போட்டால் சாப்பிட்டு வந்து அதுக்கப்புறம் மழை வந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லைங்க. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:57 ஆச்சுங்க. 11 ஆச்சு. சாப்பிட்டு வந்து கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆச்சு. சாப்பிட்றதுக்கு போயிட்டு வந்து இப்போல்லாம் வந்துச்சு உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் வந்து வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்தாங்க. இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பக்கம் ஆச்சு. அவங்க உட்காந்துருக்காங்க. இன்னும் பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சரவணா ஹரி 2 பேர் வர்றாங்க. அப்படியே ஒவ்வொரு ஆள் வச்சு உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் அப்படியே நம்ம ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம். மழை வரேன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக மட்டை போட்டு கவர் பண்ணியாச்சு. காய் போகிற அளவுக்கு மட்டும் எடுத்து விட்டாச்சு. வந்து காய் என்ற பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மட்டையை எடுத்து விட்டு தான் எண்ணணும். காய் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு 200, 150லேருந்து 200 காய் பக்கம் வருங்க. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:30 ஆச்சுங்க. காய் பார்த்தீங்கன்னா பிரிச்சுட்டாங்க. இவனை சரவணனுக்கு பார்த்தீங்கன்னா கையில் வசி பட்டுச்சுன்னு உட்காந்துட்டான். வந்து காய் பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 காய் அந்த மாதிரி தான் வரும். இது வச்சு பார்த்தீங்கன்னா வேறு பக்கம் போகணும். இவன் வேறு உரிக்க உரிக்க ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கான். மணி என்ன சொல்கிறது நம்ம ஹரி. ஆ ஏன்டா காலேஜ் போகலையாடா? ப்ரொஃபஸர் பார்க்குமா? அப்படியே உரிக்க ஆரம்பிக்கலாங்க. உரிச்சு முடிச்சாச்சுங்க. இந்த போட்ட 3 மட்டையில் எடுத்து விடணும். எடுத்து விட்டு பார்த்தீங்கன்னா கீழே ஓலை போட்டு அப்புறம் காய் எண்ணி விடணும். எண்ணி விட்டு அப்புறம் அடுத்த பக்கம் போகணுங்க. அங்கே போய் நான் வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். இதுனா ஓலை கொடுத்துருக்க அப்படின்னு நம்ம பழனிசாமி ஓலை போட்டு என்ன சொன்னார் நம்ம மணி என்ன. அதனால் பார்த்தீங்கன்னா ஓலையை கீழே போட்டு அப்புறம் காய் எண்ணலாம் அப்படின்னாங்க. நாங்கள் 3 பேர் மாற்றிக்கலாம். சரிங்களா? அப்படியே காய் எண்ண ஆரம்பிச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உரிச்சிட்டு அடுத்த பக்கம் வந்துட்டேங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 காய் பக்கம் உரிச்சிருப்போம். எல்லாம் வந்து இப்போ தான் வசி போட்டு ஆளுக்கு 5-6 காய் உரிச்சிருக்காங்க. நம்ம சரவணா பார்த்தீங்கன்னா டீ வாங்க ஆரம்பிச்சிருக்குங்க. அவன் கையில் வசி போட்டுருச்சல, அதனால் பார்த்தீங்கன்னா கை வலிக்குதுன்ட்டான். அதனால் டீ வாங்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம பழனிசாமிக்கு தான் போட்டிருக்கு அப்படிங்க. அப்படியே ஒர்க்கை கன்டினியூ பண்ணலாம்.
மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:51ங்க. இப்போ நம்ம சரவணா வந்து டீ வாங்கிட்டு வந்துட்டான். டீ குடிச்சிட்டு அளவுக்கு வந்துட்டாங்க. நம்ம டீ குடிச்சாச்சுங்க. குடிச்சிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இங்கே வரப்பு, இந்த தென்னை மரத்தில் வரப்பு இருக்குமில்ல, பாத்தி இருக்குமில்ல, அந்த பாத்தி இதில் தான் வசி போட்டிருந்தா ஒரு சைடு மேடு குழியுமா இருந்துச்சு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சமமாக்கிட்டாங்க. அப்போ தான் வந்து சமம் இல்லை, பின்னாடி கால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேடாகவும் முன்னாடி கால் கொஞ்சம் குழியாகவும் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் செருப்பு போட்டேன். செருப்பு போட்டு அப்படியே உரிக்க ஆரம்பிக்கலாம். காய் ஜம்முன்னு இருக்குது. இன்றைக்கி என்னமோ நல்லா வேலையாகுது. ஆனால் நம்ம அப்படியே வேலையாகுதுன்னு அசால்ட்டாகவும் இருக்கக்கூடாது. அப்படியே வேலை செஞ்சால் மட்டும்தான் நம்மளால் வேலை செய்ய முடியும். கட்டாயம் இன்றைக்கி வேலை செஞ்ச ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு 150 காய் பக்கம் உரிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இப்போ இது வந்து இந்த காயும் சுருட்டி மேலே ஓட்டினோன்னா இந்த இடத்துல காய் ஓட்டலாம். இங்கேயும் இந்த பிட்டை மட்டும் தூக்கி மேலே ஓட்டோம்னா இங்கே மட்டை போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம முருகேஷ் பார்த்தீங்கன்னா காலையில் இங்கே தான் வசி போட்டான். அப்ளேவை அவன் வந்து நானே போட்டுக்கிறேன் அப்படின்னா அவங்ககிட்ட நான் அடம் பிடிச்சி இந்த இடத்துல போட்டேன். அவர் போகிறாங்க, அவனோட இடத்த தான் நான் பிடிச்சிட்டேன். எல்லாம் வந்துட்டாங்க ஆளுகளாக எந்திரிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அப்படியே நம்ம வசியில் காயை வச்சு கை வச்சு காய் உரிக்க ஆரம்பிச்சோம்னா நல்லா உரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டாச்சுங்க. பார்த்தீங்கன்னா காய் ஆளுக்கு 200 250 காய் அந்த மாதிரி தான் வரும். இது வருஷத்து முன்னாடி வேறு பக்கம் இருக்கிற மாதிரி சொன்னாங்க. அது உண்மையாக போய் தெரில, உரிச்சாதான் நமக்கு தெரியும். நம்ம ரமேஷ் அண்ணா பாருங்க பிசுறு ஓட்டிகிட்டு இருக்காரு. தாடி ரமேஷ்.
இன்னைக்கு ஒரு கல்லு.
ஆமாம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2:50 ஆச்சுங்க. திடீர்னு மழை வந்துச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா மணி நான் காய்க்கு பார்த்து மட்டை போட்டு மூட சொல்லிட்டாரு, காய் நனையாமல் இருக்கிறதுக்கு. காய் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஒரு 20-30 காய் தான் வரும். இந்த மழை மட்டும் வராமல் இருந்தால் அந்த இடத்துல காய் முடிஞ்சிருங்க. நீங்களே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எல்லாரும் பார்த்தீங்கன்னா மட்டைக்கு காய்க்கு மட்டை போட்டு அந்த சைடு இந்த சைடு போயிட்டுருக்காங்க. நம்மளும் மட்டை போட்டாச்சுங்க. கொஞ்சம் சின்ன சின்ன கேப் இருக்குது. அந்த கேப்பில் மட்டும் ஒரு சாலை இன்ச்சு வந்து கொண்டோம். நம்ம ஆளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படா கேப் கிடைக்கும், எப்படா பேப்பர் படிக்கலான்னு பார்த்துட்டுங்க. ஏன் அவனை அடிச்சு அவங்க அப்பா திட்டுமா, அவனை அடிச்சு அவங்க அப்பா திட்டுமாமாங்க. அவங்க கூட சேர்றவங்க எல்லாருமே கெட்டு போயிடுறாங்களாமா. அதனால் அவங்க அப்பா இவங்க கூட யாரையும் சேர வேணான்றுச்சு. ரெண்டு பேர் தான் கூட்டு, ரெண்டு பேர் தான் கூட்டு. ஏன்னா பீப் சவுண்டு போகணும்னு போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ எந்திரிச்சு உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மழை வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லா ஆளும் வந்து இங்கேயே நின்றுட்டு இருந்தாங்க. மட்டை போடுறது, காய் சுற்றி ஓர்சல் பண்ணுறது, அந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு மழை வர்ற வரைக்கும் இங்கேயே நின்றுட்டு இருந்தாங்க. மழை நின்ன உடனே பார்த்தீங்கன்னா எல்லாம் போய் சாலையில் உட்காந்தாங்க. அதுக்கப்புறம் மழை சுத்தமாக நின்றுச்சு அப்படின்ட்டு மறுபடி வெளியே வந்து உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா காய் கம்மியாக தான் இருக்குது, உட்காந்துட்டே இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம கொத்துக்கார் மணியான சத்தம் போட்டார். அதனால் வந்து உரிக்க உரிக்க சொல்லிட்டாரு.
சரி பார்க்கலாங்க, அப்படியே நம்ம உரிக்கலாம். ஆளுக்கு 50 காய் தான் வரும். சத்தம் போடுறாரு வரும் நம்ம கொத்துக்கார். நம்மளும் அப்படியே உரிக்கலாம். வேலை முடிஞ்சு காய் ஃபுல்லாக உரிச்சாச்சுங்க. இந்த இடத்துல வந்து ஓலை போட்டு காய் என்ன சொல்கிறாரு நம்ம மணி அண்ணா. கொஞ்சம் ஈரமாக இருக்குது. ஓலை பாரு, நம்ம குணம் எடுக்க போயிருக்கான். நம்மளும் இந்த ஏதோ ஒரு ஓலையை எடுத்து போட்டு அந்த காய் எண்ணி விடலாம். இங்கே கொஞ்சம் ஓலை கிடக்கு. அப்படியே இங்கே இருக்க 4 ஓலை இருக்குது. 4 ஓலை எடுத்துகிட்டு போய் போட்டுடலாம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ 3:30 ஆச்சுங்க. ஃபுல்லாக எண்ணி மட்டையை போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. கொத்துக்கார் பார்த்தீங்கன்னா காய் நனையாத, மழை வந்தாலும் காய் நனையாத அளவுக்கு மட்டையை போட்டு ஃபுல்லாக கவர் பண்ண சொல்லியாச்சு. ஃபுல்லாக மட்டையை போட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சிருந்தேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.